Welcome to my show, A B show.
வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா data science. Computer science கேள்விப்பட்டிருக்கீங்க, ஆனா data science கேள்விப்பட்டிருக்கீங்களா? வீடியோக்கு போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. computer சயின்ஸ்னா உங்களுக்கு தெரியும், computer பத்தி படிக்கக்கூடிய ஒரு சயின்ஸ், அறிவியல் தொழில்நுட்பம். ஆனா data science இன்றைய காலகட்டத்துல டேட்டாவை பத்தி படிக்காதவர்களே இல்லை. சிறு பிள்ளைங்க முதல் பெரிய பிள்ளைங்க வர, வயதானவர் வர படிக்கக்கூடிய ஒரு டாபிக் தான் data. Data இருக்கான்னு கேட்பாங்க எல்லா ஃப்ரெண்ட்ஸும். டேட்டானா மொபைல் data. மொபைலில் data இருக்கா? மொபைலில் data இருந்தால் மட்டும்தான் நம்ம மொபைலை இன்டர்நெட்ல யூஸ் பண்ண முடியும். ஸோ இந்த data சயின்ஸ்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா டேட்டாவை பற்றி படிக்கக்கூடிய சயின்ஸ். நம்ம computerல இருக்கக்கூடியது ஃபுல்லாக data. என்ன data இருக்கும்? Text data, image data, audio data, video data. Data is a world. The world is connected with full of data. இன்டர்நெட்ல நம்ம எதை தேடுறோம்? டேட்டாவை தான் தேடுறோம். அது டெக்ஸ்ட் டேட்டாவா இருக்கலாம், வீடியோ டேட்டாவா இருக்கலாம். யூடியூபுக்கு வீடியோ data, கூகுளில் சர்ச் பண்ண என்ன data வேணாலும் நமக்கு கிடைக்கும். ஆக டேட்டாவை வைத்து எதிர்காலம் எப்படி இருக்கும் என்பதை கணித்து கூறுவதுதான் இந்த data science கோர்ஸோட முக்கிய நோக்கம். For example, stock market. Stock மார்க்கெட்டுங்கிறது இந்த பிஸ்னஸ்ல ஒரு நிலவரத்தை, நாளைக்கு என்ன நடக்கும், அந்த மார்க்கெட்ல நாளைக்கு என்ன நடக்கும், எந்த ஸ்டாக்கை நம்ம வாங்கி வச்சா நிறைய ரூபா கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு கணித்து கூறுவதுதான், ப்ரிடிக்ஷன் பண்ணுவதுதான் இந்த data சயின்ஸோட முக்கிய நோக்கம். இந்த ஃபேஸ்புக்கில் நம்ம இருக்கோம். ஃபேஸ்புக்கில் என்ன லைக் பண்ணுறோம், என்ன ப்ராடக்டை லைக் பண்ணுறோம், என்ன ப்ராடக்டை போஸ்ட் பண்ணுறோம், எதுக்கு நம்ம கமெண்ட் பண்ணுறோம், எந்த ப்ராடக்டை சேல்ஸ் பண்ணுறோம் ஆகிய அந்த டேட்டாவை வைத்து ஒரு யூசர் எதை விரும்புகிறார் என்று, என்ன டேட்டாவை வச்சு இந்த யூசர் விரும்புகிறாரு, அதை வச்சுதான் அந்த அட்வர்டைஸ்மெண்ட் வரும். அதான் இந்த artificial intelligence based data science. அதுக்கு data science is the new oil என்று சொல்லும் அளவுக்கு இந்த டேட்டாவுக்கு ஆற்றலும் சக்தியும் இருக்குது. அப்ப இந்த data science இல்லாத இடமே இல்லை. ஏன்னா அமேசான்ல நம்ம பொருள் வாங்குறோம், பிளிப்கார்ட்ல பொருள் வாங்குறோம். எதுக்கு பொருள் வாங்குறோம்? நமக்கு யூஸ் பண்றதுக்கு. அப்போ இந்த பிளிப்கார்ட்டும் அமேசானும் ஈஸியா ஃபைண்ட் அவுட் பண்ணலாம், எந்த நாள்ல யார் அதிகமான பொருட்களை வாங்குறாது, எந்த வயசுல உள்ளவங்க. இது ஒரு data.
Using data science technologies, everyone to predict what is happening in your future. நாளைக்கு என்ன நடக்கும், what is to be predicted, நாளைக்கு என்ன நடக்கும், நாளைக்கு என்ன பொருள் இந்த டைம்ல நம்ம சேல்ஸ் பண்ணலாம், ஆஃபர் பண்ணலாம், இதை பத்தி அனலைஸ் பண்ணக்கூடியதான் data science. இந்த data science உலகம் ஃபுல்லா பரவி கிடக்குது. ஏன்னா data இல்லைன்னா நம்ம கம்ப்யூட்டரும் இல்லை, கணினி இல்லை. இதுக்கு நல்ல ஸ்கோப் இருக்கு. இதுக்கு சேலரி பத்து லட்சத்துல இருந்து பதினஞ்சு லட்சம் வரை கிடைக்குது. ஆக இதை நீங்க நல்ல எக்ஸ்பீரியன்ஸ், இது நல்ல ஸ்கில் வேணும், எக்ஸ்பீரியன்ஸ் வேணும். இது யாரெல்லாம் படிக்கலாம்னா கணிதம் பிளஸ் டூல கணிதம் மற்றும் புள்ளியியல் மாணவர்கள் இதை சேர்ந்து படிக்கலாம். இது என்ன லாங்குவேஜ் படிக்கணும்னா பைத்தான் தான். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுக்கும் இந்த மெஷின் லேர்னிங்கும் இந்த data சயின்ஸுக்கும் எது வேணும்? பேசிக் பைத்தான் தான் வேணும். ஆக நல்லா படிங்க. இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுக்கும் data சயின்ஸுக்கும் நல்ல நாலேஜ் வேணும், நல்ல ஸ்கில் வேணும். அதே டைம்ல லேக்ஸ் கணக்கில் நீங்க சம்பாதிக்கலாம். இந்த data science படிச்சா நீங்க எப்படி வேலைக்கு போகலாம்னா data சயின்டிஸ்டா போகலாம், data அனலிஸ்டா போகலாம், data ஆர்கிடெக்சரா போகலாம், data இன்ஜினியரா போகலாம், பிசினஸ் இன்டெலிஜென்ஸ் அனலிஸ்டா போகலாம். ஆக இந்த data science தான், இந்த data science தான் வாழ்க்கை, இந்த data science தான் கணினி சயின்ஸ், அதாவது computer science. Data science is based on the foundation of statistics, computer science, M L, deep learning, data analysis and data visualization. ஆக இந்த data science தான் ஒட்டுமொத்த உலகத்தையே ஆளப்போகின்ற அடுத்த technology. ஆக இந்த data science நம்ம எங்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம்? Credit based financial application. Credit based financial அப்ளிகேஷன்ல to detect frauds. நம்ம லோன்ஸ் கொடுக்கும்போது இவங்க ஃப்ராட் பண்ணுவாங்களா, பழைய ப்ரீவியஸ் டேட்டாஸை வச்சு அவங்களோட சேலரி டேட்டாஸை வச்செல்லாம் நம்ம என்ன செய்வோம், டு ப்ரிடிக்ட் இவருக்கு நம்ம லோன் சாங்ஷன் பண்ணலாமா அப்படிங்கிற இடத்துல எல்லாம் நம்ம யூஸ் பண்ணக்கூடியதான் இந்த data science. ஆகவே மாணவ செல்வங்களே, நீங்கள் இன்னைக்கு பிளஸ் டூ முடிச்ச அனைத்து மாணவ செல்வங்களும் ai டெக்னாலஜியில போய் சேருங்க, data சயின்ஸில் போய் சேருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.